நம்முடைய வாழ்க்கையில சில கேள்விகளை ஆண்டவர் கேட்கிற இடம் ரொம்ப முக்கியமானது. உலர்ந்த எலும்புகள் நிறைந்த ஒரு பர்சன்டேஜ் கூட நம்பிக்கையே இல்லாத இடத்துல எசேக்கியேலை கொண்டு வந்து நிறுத்தி, எசேக்கியேல் இது உயிரடையுமா அப்படின்னு கேட்கிறார். ஏன் உயிர் போமான் இருக்கிற நேரத்துல இது உயிரடையுமா? என்ன கேள்வி இது? ஹalleluya. நீ இங்க வேற எதுவுமே கேட்கல. உனக்கு அது நடக்கும்னு விசுவாசிக்கிறியா, இது நடக்கணும் ஒண்ணு இல்லை. நீ தேவனுடைய குமாரனிடத்தில் ஆமே என்ன பிலீவ் பண்றியா அப்படின்னு கேட்கிறார். உடனே அவன் சொல்லுகிறான், 38வது வசனத்துல, உடனே அவன் ஆண்டவரே விசுவாசிக்க, அதுக்கு முந்தின வசனத்தை பாருங்க, 36 சாரி. அதற்கு அவன், ஆண்டவரே அவரிடத்தில் நான் விசுவாசமாயிருக்கும்படிக்கு அவர் யார்? அவரிடத்தில், நல்ல கவனிங்க, தேவன் உண்டென்று தெரியும், தேவனுடைய குமாரன் உண்டென்று தெரியும். இப்போ இவனுடைய அடுத்த கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. இயேசுவின் கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. இவனுடைய அடுத்த கேள்வி, அவரிடத்தில் விசுவாசமா இருக்கும்படிக்கு அப்படி ஒருத்தர் உண்டா? அப்படி கேட்கல, அவர் யார்? சரி, நான் நம்புறேன்னு வச்சுக்கோங்களேன். இதை நான் இன்னும் ஒரு ஸ்டெப் மேல சொல்றேன். ஆமா, அவர் எனக்கு யாரு? அவர் யாரு? அவர் எனக்கு, நான் நம்புறதுக்கு அவர் எனக்கு யாரு? ஆமா, சிம்பிளா சொல்றேன். ஒருத்தங்க வந்து கேட்கறாங்க, இந்தியாவில் பெரிய பணக்காரர் அம்பானியை நம்புறீங்களா? அவர் பெரிய பணக்காரர்னு நான் நம்புறேன். ஆனா என் வாழ்க்கையில நம்பிக்கையை நான் அவருக்கு வைக்கிறதுக்கு அவர் எனக்கு யாரு? நான் சொல்றது இப்ப கொஞ்சம் புரியும் நினைக்கிறேன். இப்ப இவன் கேட்கிறான், ஆமா நான் அவரை விசுவாசிக்கும்படிக்கு அவர் யார்? இயேசு சொன்ன அடுத்த வார்த்தை, நீ அவரை கண்டிருக்கிறாய். அடுத்த வார்த்தை, உன்னுடனே பேசுகிறவர் அவர்தான்.
உன்னுடனே பேசுகிறவர் அவர்தான். ஒவ்வொரு வார்த்தையை சொல்லி இப்படி செய்வேன், அப்படி செய்வேன், இதை உனக்கு நடப்பிப்பேன், இதை உனக்கு வாய்க்க பண்ணுவேன் என ஒவ்வொரு நாளும் உன்னோடு ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறார்ல, அவர்தான் தேவனுடைய குமாரன். அவர்தான். நீ விசுவாசிக்கிறியா? நீ நம்புறியா? நீ நம்புறியா? அப்படி கேட்டதை உடனே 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 அவன், ஆண்டவரே விசுவாசிக்கிறேன், நான் நம்புறேன். And he worshipped him. உடனே worship பண்ண ஆரம்பிக்கிறான். அப்போ இந்த இடத்துல அவன் இமீடியட்டா மறந்தது என்ன தெரியுமா? என்ன தள்ளிட்டாங்களே, என்ன புறம்பாக்கிட்டாங்களே, எனக்கு இப்படி பண்ணிட்டாங்களே, இமீடியட்டா மறக்கிறான். இன்னைக்கு ஆண்டவர் கேட்கிறார், நீங்க ஒரு தள்ளப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, ஓரங்கட்டப்பட்ட நிலையில் இருக்கும்போது ஆண்டவர் கேட்கிறார், நீ தேவனுடைய குமாரனை விசுவாசிக்கிறியா? நமக்குள்ள கேள்வி எழும்பும், ஆண்டவரே ஆமா, அப்படி விசுவாசிக்கிறதுக்கு அவர் யார்? உன்கிட்ட ஒவ்வொரு நாளா பேசிட்டு இருக்கிறார்ல, அவர்தான், அவர்தான். உனக்கு உன் வலது கையை பிடித்து நான் துணை நிற்கிறேன்னு சொன்னேன்ல, அவர்தான். ஆமென். நீ தண்ணீரை கடக்கும் போது நான் உன் கூட இருப்பேன்னு சொன்னேன்ல, அவர்தான். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை என்று சொன்னேன்ல, அவர்தான். நம்புறியா? எந்த இடத்துல கேட்கிறார் பாத்தீங்களா? தள்ளப்பட்ட இடத்துல. நான் நம்புறேன் ஆண்டவரே, என் நிலையை. அப்போ என்கிட்ட தேவன் எதிர்பார்க்கிறது ஒன்னே ஒண்ணுதான், நீ அவரை நம்பு. இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, அவரே அவர்களுக்கு துணையும் கேடகமுமாயிருக்கிறார். இன்னைக்கு நீங்க ஒரு இதே போல ஒரு சிச்சுவேஷன்ல இருக்கலாம். உங்க நிலைமையை கேள்விப்பட மாத்திரம் இல்ல, அவர் காண்கிறார். இந்த சிச்சுவேஷன்ல வந்து ஒரு கேள்வியை வைக்கிறார், நீ நம்புறியா? என்ன நம்புறியா அப்படின்னு கேட்கிறார். அவங்க அப்பாவை நம்பி பார்த்த பிரயோஜனம் இல்லை, அம்மாவை நம்பி பார்த்த பிரயோஜனம் இல்லை, அவங்க பயந்து ஒதுங்கிட்டாங்க. இப்ப ஆண்டவர் வந்து நின்று கேட்கிறார், என்ன நம்புறியா? உன்கிட்ட பேசுறவர் நான் தான், என்ன நம்புறியா? உடனே அவன் ஆண்டவரே அப்படிங்கிறான். விசுவாசிக்கிறேன்னு சொல்லி வர்ஷிப் பண்றான். நான் அவரை நம்புவதின் அடையாளம் என்ன தெரியுமா? தள்ளப்பட்ட நிலையிலும் ஒதுக்கப்பட்ட நிலையிலும் கைவிடப்பட்ட நிலையிலும் கர்த்தரை ஆராதிப்பது. இன்னைக்கு நான் இருக்கிற சிச்சுவேஷன் இது எனக்கு பிடிக்காத ஒரு சிச்சுவேஷன். ஆனா நான் வர்ஷிப் பண்றேன்னா நான் தேவனுடைய குமாரனை விசுவாசிக்கிறேன் என்று அர்த்தம். Thank you Holy Spirit. இன்னைக்கு ஆண்டவர் கேட்கிறார், நீங்க எல்லாருமே நல்ல சிச்சுவேஷன்ல இருந்து வந்தவங்களா? இல்ல, அழுதுட்டு வந்திருக்கிறவங்க உண்டு. ஆனாலும் நீங்க ஆண்டவரை ஆராதிக்கிறது எதை வெளிப்படுத்துகிறது தெரியுமா? உங்க கூட பேசுகிறவரை நீங்க இன்னும் நம்புறீங்கன்னு வெளிப்படுத்துகிறது. விசுவாசம் தேவனை கனப்படுத்தும், தேவன் விசுவாசத்தை கனப்படுத்துகிறார். உனக்கு இருக்கிற பலன் கொஞ்சம், ஆனாலும் நீ என் நாமத்தை மறுதலியாதபடியா இதோ கர்த்தர் சொல்லுகிறார், திறந்த வாசலை உனக்கு முன்னாக வைக்கிறேன், ஒருவனும் அதை பூட்ட மாட்டேன். சொல்லிவிட்டு நான் உன்மேல் அன்பா இருக்கிறதை அறிந்து கொள்ளும்படி. ஆமென். நான் யாரையோ நம்பல, என் கூட பேசுறவரை தான் நம்புறேன். நான் நம்பும்படிக்கு என்ன சொல்லியிருக்கணும் இந்த இடத்துல? நான் நம்பும்படிக்கு விசுவாசிக்கும்படி அவர் யார் அப்படி சொல்லும்போது, ஏ உனக்கு பார்வையே தந்தது மறந்துட்டியா அப்படி சொன்னாரா? இல்ல, உன்னோடு பேசுகிறவர். நம்முடைய வாழ்க்கையில சில பேச்சுகள்லாம் ஸ்டாப் ஆயிட்டு, ஆனா அவர் மட்டும் பேசிட்டே இருக்கிறார். உடனே ஆண்டவரே விசுவாசிக்கிறேன், விசுவாசிக்கிறியா மட்டும்தானே கேட்டார். வர்ஷிப் பண்ணுவியான்னு கேட்டாரா? இல்ல. நான் அவரை நம்புவதின் அடையாளமே நான் அவரை வர்ஷிப் பண்றது. ஆபிரகாம் முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானா. முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி. பிள்ளை கழுத்துல கத்தி வைக்க போற இடத்துல ஆபிரகாம் என்ன சொல்லிட்டு போறார் தெரியுமா? நாங்க போய் வர்ஷிப் பண்ணிட்டு வரோம். ஏன்னா தேவனை நம்புறோம். வர்ஷிப், நீங்க வர்ஷிப் பண்ணுங்க.
ஆண்டவரை ஆராதிங்க. கர்த்தரோ துணை நின்று என்னாலே பிரசங்கம். அதாவது இந்த பவுலால இந்த பூமியில என்னென்ன காரியங்கள் செய்யப்பட வேண்டுமோ அதையெல்லாம் செய்ய என்னை பலப்படுத்தினார். அவர் மட்டும்தாங்க கூடவே இருக்க முடியும்.